சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. vallamai படத்தோட விமர்சனம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Written by, directed by, lyrics, produced by எல்லாமே வந்து Karuppaiyaa Murugan and music G K V, D O P Suraj Nallusamy. இதில் வந்து நடிச்சிருக்கிறது பிரேம்ஜி, திவா தர்ஷினி அண்ட் தீபா சங்கர். படம் வந்து என்ன அப்படின்னா, பிரேம்ஜி வந்து அப்பா கேரக்டரை, ஒரு பொண்ணு வந்து திவா தர்ஷினி. பிரேம்ஜி அவர்களுக்கு காது கேட்காது. ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு வராங்க. அவங்க அம்மா வந்து கிணத்துல வந்து இறந்துடுறாங்க. இந்த பொண்ணு, இந்த குழந்தைக்கு, ஸ்கூல் படிக்கிற குழந்தைக்கு நடக்கக்கூடிய ஒரு பாலியல் துன்புறுத்தல், அது யார் பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, எப்படியுமே அந்த அந்த குழந்தைக்கு எப்படியே தெரியல, என்ன நடந்திருக்குன்னே தெரியல. அதை எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க, அதை பண்ண ஆளுக்கு தண்டனை எப்படி இவங்க வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து படம். ஒரு சின்ன படம் அப்படின்னாலும் வந்து சொல்லக்கூடிய வலியும் விஷயம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். நிறைய இடங்கள் அவேர்னஸ் அங்கங்கே காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து ரொம்ப ப்ரீச்சியாகவும் இல்லாமல், ரொம்ப ஒரு சென்டிமெண்டலாகவும் இல்லாமல் ஒரு ஒரு மிடில் பாத்தில் வந்து போயிருக்காங்க. இதுதான் வந்து vallamai. இது எங்கே டிக் வாங்கும், எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குகிற இடம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டம்ப்ட் பிரேம்ஜி அவர்கள்கிட்டேருந்து வந்து இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணுறதுக்கு. அண்ட் அந்த குழந்தை ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. குழந்தையோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக டிக் வாங்கக்கூடிய இடமா இருக்குது. பிரேம்ஜி ஆல்மோஸ்ட் வந்து டிக் வாங்குறாரு, ஒரு சில டைலாக் டெலிவரியை தவிர. இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்டேருந்து ஒரு புதுசான விஷயம். ஸோ கண்டிப்பாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஆல்மோஸ்ட் அதுவும் வந்து ஒரு டிக் வாங்குற இடமா இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்து இந்த மாதிரி வந்து பண்ணணும் அப்படின்னு யோசிச்சது அது வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. ஸோ இது வந்து டிக் வாங்குற இடம். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்குது அப்படின்னு பார்த்தா, நிறைய இடங்களில் டயலாக் வந்து அப்படியே ஒப்பிக்கிற மாதிரி இருக்குது. நிறைய இடங்களில் வந்து என்ன சொல்ல வராங்கன்றதுக்கே வந்து ரொம்ப நேரமாக ஆகிடுது. ஒரு அஞ்சு நிமிஷம் இனிஷியலாக பார்த்தா வெறும் ட்ரோன் ஷாட்ஸே வருது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தா கதைக்கு ஏதாவது ட்ராவல் எடுத்துகிட்டு போதா அப்படின்றது ஒரு கேள்வி வருது. அதுக்கப்புறமும் எக்ஸ்டெண்டடாக வந்து ஒரு ட்ராவல் வருது. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ ஜேர்னி வருது. இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு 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 கிளாரிட்டி வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக அந்த டைமை வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். அதை வந்து அந்த இடத்துல டிக் வாங்காது. அண்ட் இது மட்டுமே விஷயம் அப்படின்னு வச்சு எடுத்துகிறதுல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக வேறு ஏதாவது அடிஷ்னல் எலிமெண்ட்ஸையும் வந்து காமிச்சு அடிஷ்னலாக இன்னும் கொஞ்சம் அந்த த்ரில்லையும் அந்த சஸ்பெஷனையும் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்காது. மற்றபடி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து பார்க்கலாம். மீண்டும் இதை விட ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.